தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே இன்று தினம் பண்டாரம்பட்டி கிராம மக்கள் சார்பாக வந்து சந்தித்து இறந்த தம்பி மனோகர் அவருடைய குடும்பத்திற்கு 50 லட்சம் இழப்பீடும் அவர் குடும்பத்தில் ஒரு நபருக்கு அரசு வேலையும் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அம்மனுவை பரிசீலனை செய்வதாகவும் தூத்துக்குடி ஏஎஸ்பி அவர்களை சந்தித்து கலந்து ஆய்வு செய்யுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியினுடைய அனல் மின்சாரம் முழுமையாக தனியாருக்கு சொந்தமானது அல்ல, அது தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான மின்சாரம் நிலையமாகும். அதேபோல தெர்மல் பவர் பிளான்ட்டும் முழுமையாக தனியாருக்கு சொந்தமானது அல்ல, ஆனால் அதுவும் அரசுக்கு சொந்தமானதுதான். எனவே இதுபோன்று தனியார் மின் நிலையங்களில் விபத்தின் மூலமாக இழப்பீடு செய்து இறக்கும் நபர்களுக்கு அரசே அதனுடைய முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பணியில் அவர்களை தேர்வு செய்யும் போது தற்காலிக அடிப்படை என்ற பணியில் இனிமேல் எந்த ஊழியரையும் தற்காலிக பணிக்கு தேர்வு செய்யக்கூடாது. தேர்வு செய்யப்படும் ஊழியர் அனைவரையுமே அரசே பொறுப்பேற்க வேண்டும். அரசே அவர்களுக்கு முறையான இழப்பீட்டுத் தொகையை அறிவிக்க வேண்டும். அவர் குடும்பத்திற்கு ஒரு வேலை தர வேண்டும் என்று அதுவரை கிராம மக்கள் சார்பாக பாடியை பெற்றுக்கொள்ளாமல் இப்பொழுது ஏஎஸ்பி அவர்களை சந்தித்து அவர்களுடன் பேசி சுமூக தீர்வு ஏற்படும் என்ற நம்பிக்கையில் அவர்களை பார்க்க சென்று கொண்டிருக்கிறோம்.